எல்லாரையும் கண் கலங்க வைக்கிற சிவனோட காதல் கதையை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சிவன் சதி இவங்களோட காதல் கதை தான் அது. கதைக்குள்ள போலாம். தக்ஷ பிரஜாபதி அப்படின்றவரு பிரம்மனுக்கு பிறந்த ஒருத்தர். இப்போ இவருக்கு வந்து ஒரு மகள் வேணும் அப்படின்றதுனால ஆதிபராசக்தியை நினைச்சு வழிபட அவருக்கு பிறந்த ஒரு மகள் தான் சதி. சதி சின்ன வயசுல இருந்தே நாரதர் மூலமா சிவனோட நிறைய கதைகள் கேட்டு தான் வளர்ந்தாங்க. ஸோ சின்ன வயசுல இருந்தே சிவன் அப்படின்னா சதிக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். அப்புறம் அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டு, அவங்க கல்யாண வயசு வந்ததுக்கு அப்புறமேட்டு இவங்களுக்கு ஒரு பையனை பார்த்து, ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு தக்ஷா ஆசைப்படுறாரு. ஆனா சதிக்கும் சிவனை மட்டும் தான் பிடிச்சிருந்துச்சு, சிவனை மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு உறுதியா இருந்தாங்க. ஆனா தக்ஷாக்கு சிவனை சுத்தமா பிடிக்கவே இல்லை, அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனா சதியும் சும்மா இல்லை, அவங்க விடாப்படியா இருக்க ஒரு கட்டத்துல வீடு வாசல் சொத்து சுகம் எதுவும் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து காட்டுல சிவனை மட்டுமே நினைச்சு தவம் பண்ணாங்க. அவங்களோட கடும் தவத்தை பார்த்து சிவன் அங்க வந்து சதியை பார்த்தாரு. சிவனுக்கும் சதியை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ காதல் பண்ணாங்க. ஆனா இது தக்ஷாக்கு சுத்தமா பிடிக்கல. தக்ஷாவோட விருப்பம் இல்லாம தான் இந்த கல்யாணமே நடந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் தக்ஷா ஒரு யாகம் ஒண்ணு வளர்க்குறாரு. அந்த யாகத்துல வர்றதுக்கு எல்லா தேவர்களுக்குமே அழைப்பு கொடுத்திருந்தாரு. ஆனா சிவன் சதியை தவிர. எதுக்கு? அவமானப்படுத்துறதுக்கு தான். அதனால ரெண்டு பேரும் போறதா இல்லை. ஆனாலும் சதிக்குள்ள வந்து அப்படியே ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதை எப்படி அவர் அப்படி பண்ணலாம், நான் போய் அவர்கிட்ட என்னன்னு கேட்டு வரேன், இல்லைனா அப்படியே அவர் மனசையாவது நான் மாத்திட்டு வரேன் அப்படின்னு சதி போறேன் அப்படின்றாங்க. ஆனா சிவன் போகாத வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சதி கேட்கல. என் வீட்டுக்கு போறதுக்கு என்னை யாரும் அழைக்கணும்னு தேவையில்ல, நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சிவனும் சரி போ அப்படின்னு சொல்லி அப்புறம் அனுப்பி வச்சிடறாரு. அப்புறமேட்டு சதி அங்க போனதுக்கு அப்புறமேட்டு தான் பெரிய ஒரு சம்பவமே. சதி அங்க போய் பார்த்தா சதியோட அப்பா தக்ஷா வந்து அவங்கள ஒழுங்கா வரவேற்கவும் இல்லை, பத்தாததுக்கு சிவனை வேற பயங்கரமா அவமானப்படுத்திடுறாரு. ஒரு கட்டத்துல சதியால அது கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாம, உங்களுக்கு பிறந்ததுனால தானே இந்த உடல்ல நான் இருக்கேன், அடுத்த ஜென்மத்திலேயாவது வேற ஒரு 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 நல்ல அப்பாக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவரை மதிக்கிற ஒரு அப்பாக்கு நான் பிறந்துக்கிறேன் அப்படின்ட்டு வேக வேகமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த யாகத்துக்குள்ள போய் விழுந்து இறந்துட்டாங்க. இதை தெரிஞ்ச சிவன் கோவத்தோட உச்சிக்கே போய் தன்னோட முடி ஒன்ன பிச்சு கீழே போட அதுல இருந்து வெளிவந்த வீரபத்ரன் கோவத்தோடையும் ஒரு வன்மத்தோடையும் அங்க அந்த யாகம் நடந்துட்டு இருக்க இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்க எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு தக்ஷாவோட தலையுமே வெட்டி எடுத்துட்டான். அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கோவம் கொஞ்சம் தணிஞ்ச சிவன் அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்தெல்லாம் திரும்பவும் சரி பண்ணிட்டு அப்புறம் பிரம்மர் கேட்டுக்கிட்டதுனால தக்ஷாவோட கழுத்துல வந்து ஒரு ஆட்டோட தலையை அங்க மாட்டி அவருக்கு திரும்ப உயிர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எரிஞ்சுக்கிட்டு இருந்த சதியோட உடலை போய் பார்த்தாரு. சதியோட உடலை கையில எடுத்து, அந்த ஆக்சுவலா அதுல உயிர் இல்லை, உயிர் இல்லாத சதியோட உடலை எடுத்து இந்த உலகம் முழுக்க போய்கிட்டு இருந்தாரு. பல வருஷங்கள் அப்படியே இருந்தார். தேவர்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. சிவன் இந்த உலகத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அவர் ஒரு பாட்டுக்கு சதியை மட்டும் கூட்டிட்டு சதியை கையில எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. தாண்டவம் ஆடினாரு. அப்புறம் இப்படியே போனா இது இந்த உலகத்துக்கும் சரியில்லை, சிவனுக்கும் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்ச விஷ்ணு அவரோட சுதர்சன சக்கரத்தை எடுத்து சதியோட உடலை ஐம்பத்தோரு பாகங்களாவோ ஐம்பத்தி ரெண்டு பாகங்களாவோ வெட்டினாரு. அந்த பாகங்கள் எல்லாம் தான் இந்தியாக்குள்ள கீழே விழுந்து ஐம்பத்தோரு சக்தி பீடங்களா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சில கதைகள் சொல்லுது. இதுக்கப்புறம் சிவன் சரியானாரா அப்படின்னு கேட்டா அதான் இல்லை. சிவன் அதுக்கப்புறமேட்டு திரும்பவும் தனியாக ஒரு இடத்துல போயிட்டு ஒரு பெரிய தவத்துல இருந்தார். யாராலையும் எழுப்பக்கூட முடியாத அளவுக்கு ஒரு தவத்துல இருந்தார். இந்த உலகத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தார். இதுவும் சரியில்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்பதான் சதியோட மறுபிறப்பா பார்வதி பிறந்தாங்க. இந்த தடவை ஒரு இளவரசியா பிறந்தாங்க. இவங்க பிறந்ததுக்கு அப்புறமேட்டு இவங்களோட பிறப்பு கதைகள் எல்லாத்தையும் நாரதர் அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்ல, அதுக்கப்புறமேட்டு அவங்க அப்பாவுக்கு சந்தோஷம் தான், சிவனுக்கு என் மகளை கொடுக்கறதுக்கு அப்படின்னு. ஆனா சிவன் இதுக்கு ஒத்துப்பாரா அப்படின்றதுதான் அவரோட கேள்வியா இருந்துச்சு. ஏன்னா அவர் சிவனை மதிச்சாரு. அதனால இப்போ சிவனை சம்மதிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக பார்வதி சிவனை நினைச்சு தவம் பண்ணாங்க, கடும் தவம் பண்ணாங்க. ஆனா சிவன் அந்த பக்கம் சதியை நினைச்சு மட்டுமே அமைதியா தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க அப்படின்றது முருகரோட பிறப்பு கதையில வரும். இங்க இருக்கு, போய் பாருங்க.